அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 1/7/2025 ஆனி மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 5:57. சூரிய லக்னம் மிதுனம். திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். சௌகரியங்கள் குறைந்து காணக்கூடியதாகவும் பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியம். எதையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணிகள் இன்று சற்று கடினமாக இருக்கும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதற்கு கடினமாக இருக்கும். உங்கள் துணையிடத்தில் சில மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் நல்லுறவு ஏற்படலாம். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள சிறிய அளவிலான கடன் பெறக்கூடியதாகவும் இருக்குது. இன்று பண வரவிற்கு சாதகமான நாள் அல்ல. தேவையற்ற மனக்கவலைகள் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பயணங்கள் ஏற்படலாம். இன்றைய செயல்களை கவனமாக நீங்கள் கையாள வேண்டும். எந்த செயல் செய்தாலுமே ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். நீங்கள் அவ்வளவு சிறப்பாக இருக்கக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் பணிகள் இன்று அதிகமாக காணக்கூடியதாகும். சிறிது பதட்டம் ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படும். அதற்கேற்றார்வாறு நடந்து கொண்டு ஒற்றுமையாக இருக்க வேண்டியது நல்லது. ஆன்மீக பயணங்களுக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று பணிகள் உங்களுக்கு எளிதாக செய்யக்கூடியதாகும். நன்மைகள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாள். பணியிடத்தில் அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில் இருக்குது. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணியில் வெற்றி கிடைக்க திருப்திகரமான ஒரு நிலை இருக்குது. உங்கள் துணையிடத்தில் அன்பிற்கு எடுத்துக்காட்டாக விளங்குவீங்க. உங்கள் துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்வீங்க. உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைந்திருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, செயல்களை புத்திசாலித்தனத்துடன் நீங்கள் செய்ய வேண்டும். தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சிறிது கவனமாக இருக்க வேண்டும்.
நீங்கள் செய்யும் செயல்களில் கூடுதல் முயற்சி தேவை. பணிகள் அதிகமாக காணப்படலாம். தவறுகள் நேர வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அதிருப்தி காண்பிக்கக்கூடியதாகவும் சிறிது நேரம் உங்கள் பிரியமானவருடன் பேசுவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். செலவுகள் அதிகமாக இருக்குது. உங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. பதட்டம் காரணமாக தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய மனது ஆன்மீக ஈடுபாடு கொண்டிருக்கும். அதில் ஈடுபடுவதன் மூலம் உங்களுக்கு மன ஆறுதல் கிடைக்கலாம். பணிகள் ஆற்றுவதில் தடைகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பணிகளை நீங்கள் திட்டமிட்டு ஆற்றுவது சிறந்தது. புத்துணர்வின் குறைபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதம் செய்வீங்க. நல்ல ஒரு புரிந்துணர்வு வளர்க்க அது உங்களுக்கு உணர்விற்கு இடம் கொடுக்கக்கூடியதாகவும் அமைந்திருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்திற்கு அதிர்ஷ்டம் குறைவு அப்படின்னே சொல்லலாம். கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். உடன் பிறந்தோரின் உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று சில தடைகள் காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நேர்மறை எண்ணத்தை வளர்த்து கொள்ளுங்கள். பணிகள் அதிகமாக காணப்படலாம். நல்ல பலன்கள் கிடைக்க சிறப்புடன் நீங்கள் திட்டமிட வேண்டும். மகிழ்ச்சியை பராமரிக்க உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேச வேண்டும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. நிதி நிலைமை இறுக்கமாக காணப்படும். தேவையற்ற செலவினங்களை நீங்கள் எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அசௌகரியமாக உணர்வீங்க. அஜீரண கோளாறுகள், முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சிறந்த ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய செயல்களில் வளர்ச்சியும் வெற்றியும் காணக்கூடிய நாள். விருப்பங்கள் இன்று நிறைவேறக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணிகள் இன்று நல்ல முறையில் நடக்கும். புதிய வாய்ப்புகள் காணப்படும். இதனை உங்கள் குடும்ப நலனுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. இருவரும் மகிழ்ச்சியான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் போதியதாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அனைத்து விதத்திலுமே செழிப்பாக இருக்கக்கூடியதாகும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான வெற்றி காணக்கூடிய நாள். உங்களது அனுசரணையான வார்த்தைகள் மூலம் பிறரை நீங்கள் கவர்வீங்க. உங்களிடம் காணப்படும் வெற்றி காரணமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பணியிடத்தில் சவால்கள் எளிதாக காண்பிக்கக்கூடியதாகவும் இருக்கு. இன்று உங்களுடைய பணிகளை செய்யும் போது அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்வீங்க. இருவரும் நட்பு முறையோடு பழக வேண்டியது நல்லது. உங்களிடம் பணம் இன்று திருப்திகரமாக இருக்கு. நல்ல ஒரு பயனுள்ள விஷயத்திற்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க.
சகஜமான அணுகுமுறை காணப்படும். உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, ஆன்மீகத்தில் மிகுந்த நாட்டம் கொண்டவர்களாக இருப்பீங்க. இது உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய எண்ணங்களில் தெளிவு காணப்படலாம். பணியிடத்தில் பலன்கள் கலந்து காணக்கூடிய நாள். ஏற்ற இறக்கங்களுடன் நீங்கள் பணத்தை செலவு செய்யக்கூடியதாகவும் அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. கடினமாக உணரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. கண்களை பரிசோதித்து கொள்ள வேண்டும். உங்களுடைய முகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை வளர்க்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விருப்பத்தை அடைவதில் தடை ஏற்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியிட சூழல் சிறப்பாக இருக்காது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. நீங்கள் பொறுமை இழந்து காணப்படுவீங்க. அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. தகவல் பரிமாற்றத்தின் போது கவனம் தேவை. பணத்தை சாதுரியமாக கையாளுவது கடினமாக இருக்கும். பணத்தை பொறுத்தவரை முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படலாம். உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சிறந்த வளர்ச்சி காணக்கூடிய நாள். கடின முயற்சிகளில் வளர்ச்சி வெற்றி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்தில் உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கலாம். பணியில் புதிய கருத்துக்கள் கொண்டிருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. நேர்மறை அணுகுமுறை மூலம் உங்கள் பிரியமானவரின் இதயத்தில் நீங்கள் இடம் பிடிப்பீங்க. நிதி வளர்ச்சி காணக்கூடிய நாள். சேமிப்பை உயர்த்த முடியும். பண இருப்பை நன்கு பராமரிக்க முடியும். நீங்கள் விரைந்து செயலாற்றுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைந்திருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, ஆன்மீகத்தில் சில தடைகளை சந்தித்த பின் உங்களுடைய செயல்களில் வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாளை நீங்கள் நல்ல விதத்தில் பயன்படுத்தி கொண்டிருப்பீங்க. பணிகளை எளிதாக ஆற்றுவீங்க. உங்களுடைய முயற்சிகளின் மூலம் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நேர்மறையான எண்ணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால் உறவின் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்குது. பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்குது. உங்களுடைய வங்கியிருப்பு கணிசமாக உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தியானம் மற்றும் பிரார்த்தனை மூலம் இன்றைய நாள் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.